அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற sotta sotta nanaiyuthu படத்தோட விமர்சனம். sotta sotta nanaiyuthu, sotta sotta nanaiyuthu தாஜ்மஹால் அப்படியே ஒரு காதல் படமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்கா கொடுத்துட்டாங்க. இது காதல் படம் இல்லை, சொட்ட தலைகளுக்கு பெண்கள் கிடைப்பதில்லைன்னு ஒரு புதுசாக ஒரு கதையை விட்டுருக்குறாங்க. சொட்ட தலைக்கு பெண்களை போட்டி போட்டு கொடுக்குற ஆட்களை நான் பார்த்துருக்கேன். நாமளே சொட்டத்தலை தான். ஆனால் கல்யாணத்தப்போ கொஞ்சம் இருந்தது முடி, அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. சொட்டத்தலைங்கள் வந்து அந்த விஷயத்தில் கில்லாடிங்க. அதே மாதிரி நீங்கள் பெரும்பாலான அரசியல் தலைவர்கள், பெரும்பாலான தொழிலதிபர்கள், பெரும்பாலான நடிகர்கள், இவங்க எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா, உதாரணம் நம்ம ரஜினி, சத்யராஜ், நிறையா, ஏன் விஜயே இப்போ சொட்ட விழுந்ததுனால தானே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, உண்மை தானே? இதுக்கப்புறம் விக்க வச்சுட்டு நடிக்க வேணான்ட்டு. நீங்கள் இப்போ ஸ்டாலின் ஐயா மாண்புமிகு முதல்வர் இல்லைங்களா, அவருக்குமே பால்டு ஹெட்டு தான், எல்லாருமே மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படி இந்த படத்தோட ஹீரோ மெயின்டைன் பண்ணுறாரு முடி இருக்கிற மாதிரி ஒரு டாக்டரை பார்த்து. காரணம் தான் கல்யாணம், யாரையாவது ஒருத்தைய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பொண்ணு பார்க்குறாரு. robo shankar தான் 2-3 இடத்துக்கு கூப்பிட்டு போய் பொண்ணுலாம் பார்க்க வைக்கிறாரு. இந்த படத்தோட nishanth russo அவர் தான் அந்த படத்தோட ஹீரோ. ஏற்கனவே 1-2 படங்களில் பார்த்துருக்குறேன் இந்த nishanth ரூசோவை. அவர் வந்து பொண்ணு பார்க்குறாரு. அவருக்கு பொண்ணு பார்க்குற புரோக்கராக நம்ம robo shankar வராரு. நண்பர்களாக KPY ராஜா, இன்னும் பலர், அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற டாக்டராக KPY யோகி, உங்களுக்கு தெரியும் யோகி, அவர் சொட்டத்தில் தான், அவர் தான் அவருக்கு வைத்தியம் பார்த்து முடிய வச்சு விடுவார். ஓகேங்களா? அந்த ஹீரோவுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நிறைய பெண்கள் அவரை கழிச்சு கட்டிட்டு சொட்டத்தலைன்ட்டு ஒரு பொண்ணு ஓகே சொல்கிறா. கல்யாணம் தடபுடலாக ஏற்பாடு நடக்குது. கொஞ்சம் வசதியான கதைப்படி கொஞ்சம் வசதியான பையன், நம்ம நாட்டுக்கோட்டை செட்டியார் வீடு மாதிரி வீடு, அங்கே தான் எடுத்துருப்பாங்க போட்டிருக்கு சிவகங்கையில் படத்தை. வீடு, பொண்ணு பார்க்குறாங்க, தடபுடலாக கல்யாணம் ஏற்பாடு. கல்யாணத்துக்கு முதல் நாள் இரவு அந்த பொண்ணை வந்து ஃபாரினில் துபாயிலேருந்து ஒருத்தன் வந்து ஒரு வீடியோவை இவருக்கு அனுப்புகிறான். அதில் வந்து அந்த மணப்பெண் இன்னொருத்தரோட செல்லா வைக்கிற மாதிரி காட்சிகள், அது மாஃபிங் செய்யப்பட்ட காட்சிகள். அது புரியாமல் இவர் கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுறாரு. அந்த பொண்ணு வருத்தத்தில் பெண் வீட்டாரே கிளம்பி போயிடுறாங்க. இப்போ இவர் திருப்பியும் பெண் பார்க்கும் படலம். என்னடா நமக்கு சொட்டத்தலையால் பெண்களே அமைய மாட்டேங்குது, அமைஞ்ச ஒரு பொண்ணும் இப்படி வந்து அந்த மாதிரி வீடியோவில் வந்திருக்கிறாங்களே அப்படின்ற வருத்தத்தில் அவருக்கு அப்போ அது வந்து மாஃபிங் செய்யப்பட்ட வீடியோன்னு தெரியாது. கிளம்பி சென்னைக்கு போகிறாரு. நான் பாரு முடியோட வரேன் எப்படியாங்காட்டிலும் வந்து ஒரு பொண்ணை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இவருக்கு முடி போன காரணம் சொல்கிறாங்க இந்த இடத்துல. சின்ன வயசில் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறப்போ கூட படிக்கிற ஒரு பொண்ணு வந்து மூலிகை எண்ணெய் தயாரிக்கிற குடும்பத்தை சார்ந்தவ. அவள் கொடுக்குற ஒரு மூலிகை எண்ணெயை அடிக்கடி தேய்ச்சி முடி கொட்டி போயிடுது. அவன் மேலே ஒரு சின்ன பால் இருப்பு. அடப்பாவமே அப்படின்னு பார்த்தா இவங்க அப்பாவும் இதே கதை தான் எப்படின்னு ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நான் கதையாக சொல்கிறப்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதனால தான் இந்த படத்தோட ரிவ்யூவை நான் கம்மி பண்ணிக்கிட்டு கதையாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் சொல்கிறப்பயாவது கேட்குறப்ப உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் கூடுதலாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி சொல்லியிருந்தா இந்த படம் நல்லாவே இருந்திருக்கும். காட்சிப்படுத்தலில் ரசிகர்களை படுத்தி எடுத்துடுறாங்க. குறிப்பாக அந்த ஃப்ரெண்டாக வர்ற கேபி ராஜா, யோகி, robo shankar இவங்கெல்லாம் நடிக்கிறது ரெண்டு சீன் தான் வர்றார் robo shankar. நடிக்கிறது தெரியக்கூடாது. இவங்கெல்லாம் நடிக்கிறது ஏதோ பண்ணி வச்சுட்டு நடிக்கிறாங்க. பண்ணி வச்சுட்டுனா ஏதோ பண்ணியை கூட்டு வச்சுட்டு இல்லை, வாயை ஒரு மாதிரி பண்ணி வச்சுட்டு நடிக்கிறோம் அப்படிங்கிற ஃபீலிங்லேயே நடிக்கிறாங்க. நடிக்கிறதுங்கிறது வாழ்கிற மாதிரி இருக்கணும். நம்ம பெரிய இயல்பாக ஒரு யூடியூபராக நான் பேசுகிறேன் அப்படின்னா இதே தான் நான் ஸ்க்ரீனுக்கு அந்த கேமராவுக்கு முன்னாடியும் பண்ணணும். இதை விட்டு இவங்கெல்லாம் நடிக்கிறது ஏ வரான் பாரு ஏ அப்படின்ட்டு அந்த ஒரு சீன்லாம் இன்ட்ரோலுக்கு அப்புறம் கேபி யோகி அவர் வராரு. இவருக்கு ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. கல்யாண மண்டபத்தில் சரக்கு அடிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு. அந்த டாக்டர் நல்லா கவனிச்சுக்கிறான்னு ஃப்ரெண்டுங்கள்ட்ட சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் அறுப்பாங்க பாருங்க. இந்த கேபிஒய் யோகி அவர் வந்த பிறகாவது அந்த சீன் கொஞ்சம் டெப்த்தாகும்னு பார்த்தா ரொம்ப திராவை ஆகுது, இன்னும் திராவை ஆகுது. அது மாதிரி இந்த குடிக்கிற காட்சிகள், சரக்கு அப்படியே ராவாக குடிக்கிறாங்க கிளாஸில் ஊற்றி. எதுக்கு அப்படி ஒரு சீன் பில்டப் பண்ணுறீங்க? யாராலையாவது யாராவது ஒரு மொடா குடிகாரன் இருப்பான், தொண்டை கண்டா வயிறெல்லாம் புண்ணாகி போயிடும். இந்த சீனை பார்த்து புதுசாக குடிக்கிற பசங்க ராவா குடிக்க ஆரம்பித்தா கதை என்ன வருது? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இந்த மாதிரி ஒரு ஒரு சீனுங்க. இப்போ கதைக்குள்ளார ஹீரோயின் போய் விற்க வச்சுட்டு வர்றாரு. வந்த பிறகு ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணோட கொஞ்ச நாள் பழகிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு பழகுறாரு. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஈருயிர் ஓர் உடலாக வேண்டிய சூழலில் கல்யாண ஏற்பாடு. கல்யாணத்தை அன்னைக்கு இவரோட அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாவிலெல்லாம் பாடுறது ஆடுறது இந்த மாதிரி அடிக்கடி வீடியோ போடுறது இன்னொரு பையலோட சேர்ந்து. இப்போது இந்த துபாயில் இருக்கிற ஃப்ரெண்டும் இவர் கல்யாணத்துக்கு வந்துடுறான். அவன் தான் வந்து அந்த கேபிஒய் ராஜா, அவர் தான் வந்து கேபி யோகியை விஐபியாக இவருக்கு விக்கு வச்சு விட்டவருன்னு அவருக்காக வெயிட் பண்ணுறாங்க. இன்னொரு ஃப்ரெண்டோட 3 பேரும் சரக்கு அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ பேசிக்கிறாங்க, இந்த கல்யாணத்தை எப்படியா தடுத்துடணும், அவ நல்ல பொண்ணு உண்மையாகவே, அது மாஃபிங் பண்ண வீடியோ, இவ தான் இவன் மாதிரி கண்டவனோட ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு திரியிறா, இந்த பொண்ணோட அந்த பொண்ணை இவன் கட்டினா தான் நல்லாயிருக்கும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த டாக்டர் வந்து அதுக்கு ஒரு ஐடியா என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி 6 மாதம் வரைக்கும் தான் அந்த விக்கு மண்டையில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சொல்யூஷனை போட்டோம்னா விக்கு பறந்துடும், இந்த சொல்யூஷன் போடலன்னா அப்படின்னோடனே ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறோன்னு சொல்லி ஒரு ஏற்பாடை பண்ணி ஃபேனை வச்சு அந்த விக்கை பறக்க விட்றாங்க.
திருப்பியும் sotta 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 nanaiyuthu, இதுதான் கான்செப்ட் தான். டைட்டில்லாம் நல்லா தான் பிடிச்சிருக்கீங்க. ஆனால் நான் உண்மையாக நான் சொட்டையாக இருக்கேன், அதனால் இந்த படத்தை வந்து நான் வந்து குறைத்து சொல்லிடலைங்க. உண்மையாக எனக்கெல்லாம் எல்லா படத்தையுமே நீங்கள் என்னுடைய ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவு பூசி முழுகி குறைய அங்கங்கே சொல்லி நிறைய நிறையா சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த படம் உண்மையை ஆர்டிஃபிஷியலாக இருக்குது ஒவ்வொரு சீனும். ஏன் அப்படி? இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாக அருமையான ரெண்டு ஹீரோயின்ஸு, ஒரு ஹீரோ, இன்னும் கேபி விஜய் டிவி டீமே இருக்குது. இன்னும் பத்தாத்துக்கு புகழ் வேற வராரு கொஞ்ச நேரம் அந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துகிற ஃபோட்டோகிராஃபராக. இப்படி எல்லோரையும் வச்சுக்கிட்டு ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் வச்சுக்கிட்டு ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க? இப்படி என்ன பட்ஜெட்டு? இது சின்ன பட்ஜெட் படமாகவே இருக்கட்டும், ஒரு பட்ஜெட் இல்லையா? அதை வந்து நீங்கள் வந்து பண்ணணும் இல்லையா? அது அந்த பட்ஜெட்டுக்குள்ளது வந்துடணும், வந்துடுங்க. அந்த மாதிரி ஒரு காட்சிப்படுத்தலாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து என்னென்னமோ எடுத்து வச்சுருக்கிறீங்க, ஏன்றது எனக்கு புரியல. nishanth russo உண்மையாகவே அருமையாக நடிச்சிருக்கிறாரு. Robo Shankar, KPY Yogi, KPY Raja, Bigg Boss Riya, Priyanka Nair எல்லோரும் இருக்கிறாங்க பேருக்கு. அதே மாதிரி shaalini அருமையாக ஹீரோயின்ங்க, முதல் ஹீரோயின். அவரை தான் இவர் ரிஜெக்ட் பண்ணுவார் இந்த மாஃபிங் வீடியோவை பார்த்துட்டு. அடுத்தது varshini venkat, அவங்களும் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க இல்லாமல் ராசியா, ஜூலியட்டா, அருணா, இவங்கெல்லாம் ஒரு ஒரு சீன் இவரை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சொட்டத்தலையை கட்டிக்கிறதுக்கு பாழுங்கணத்தில் விழலாம் அப்படிங்கிறது ராசியா ஜூலியட்டா. அந்த பொண்ணை வந்து இவர் வேற விதமாக சொல்லிட்டு வரலையா அப்படின்னு நமக்கு வருத்தம் வருது. சொட்டத்தலைன்னா என்னங்க அவ்வளோ கேவலமாங்க? நான் கூட கேப் வச்சுருக்கிறது ஒரு அடையாளத்துக்கு தானே ஒழிய எனக்கு இயற்கையாக எனக்கு என்ன இருக்குதோ அதோட வரணுங்கிறது தான் ஆசை. ஆனால் வந்து நீங்கள்லாம் விரும்புவீங்களேங்கிறதுக்காக நம்ம ஒரு கேப்பை போட்டு வரோம். உண்மை அதுதான். உண்மையாக சொட்டத்தலைங்கிறது ஒரு குறை கிடையாது. இன்றைக்கி நீங்கள் நான் சொன்ன மாதிரி பெரிய அறிஞர்கள், முதல்வர்கள், நாடாளும் நடிகர்கள், இன்றைக்கி நாடாளும் நினைக்கிற நடிகர் எல்லோருமே பார்த்தீங்கன்னா சொட்டை விழுந்ததுனால தான் அவங்க வந்து பெரிய மனுஷனாகவே வரும். தொப்பையும் சொட்டையும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வரலன்னா அவன் பெரிய மனுஷனே கிடையாது, சின்ன பையன்னு அர்த்தம். அப்படி தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? அதனால் அதெல்லாம் ஒரு இதுவாக கிண்டல் பண்ணாதீங்க. நான் நல்ல ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கீங்க, அதை இன்னும் அழகுபட சொல்லியிருக்கலாம். நவீத் அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு, அடேர் என்டர்டைன்மெண்ட்ஸ் பேனரில். உண்மையாகவே அருமையான ஒரு கான்செப்ட் யோசிச்சிருக்கீங்க. அதை இன்னும் திறம்பட காட்சிப்படுத்தல்லையும் எங்களில் மெய்சில் இருக்க வச்சுருந்தா அந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ரஞ்சித் உன்னியோட இசையில் உண்மையாக அதுதான் படத்தில் கொஞ்சம் உட்கார வைக்குது. அது மாதிரி ஒளிப்பதிவு அதுவும் சிறப்பாக இருக்குது. படத்தொகுப்பு கொஞ்சம் படாவதி தொகுப்பு இன்னும் சிறப்பாக பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி சிறப்பாக பண்ணியிருந்தா இந்த படம் ஏதோ 2 மணி நேரம் 2 கொஞ்சம் சொச்ச நேரம் தான், ஆனால் ஏதோ ரொம்ப நேரம் பார்த்த மாதிரி பல பேர் இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு தூக்கம், இன்ட்ரோலுக்கு பின்னாடி ஒரு தூக்கம் போட்டு எழுந்தாங்க. ஆனால் நல்ல கான்செப்ட் நினைக்கிற நீங்கள் அதை காட்சிப்படுத்தல ரசிகர்களை படுத்தாமல் எப்படி பண்ணலான்றதை இனியாவது யோசிங்க. இத்தனை பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குது, அழகழகாக இருக்குதுங்க அந்த பொண்ணுங்கள்லாம், ஹீரோயின்ஸ்லாம். வேறு நிஷாந்த் ருஷோவும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கார், இன்னும் அழகாக பண்ணியிருக்கலாம். ஆனாலும் sotta sotta nanaiyuthu, ஒரு முறை ரசிகர்கள் நனைந்து விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.